வணக்க மக்களை, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம murimlogin அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்குள்ள லைக் கொடுத்துட்டு பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்துருப்போம்னா, நம்ம ஜின்னு இருக்கான்ல, அவன் அவனோட அண்ணன் கூட சண்டை போட ஆரம்பிப்பான். அது யாரா அண்ணன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நம்ம ஜின்னுக்கு ரெண்டாவதா ஒரு அண்ணன் இருக்கான். ஸோ இவனோட பேரு ஜின் மோக்யூங். இவன் ஒரு ஜீனியஸான மார்ஷியல் ஆர்டிஸ்ட். இவன் வேற ஒரு இடத்துல இருப்பான் இந்த போர் நடக்க போகுது. ஸோ இவன் இந்த மாதிரி ஜின் பத்தின அந்த ரூமர்ஸ்லாம் இருக்குல்ல, sleeping dragon of Shaanxi, so அந்த ரூமர்ஸ் எல்லாத்தையும் கேள்விப்பட்டு இவனும் நம்ம ஜின்னை தேடி அன்போட வந்திருப்பான். ஆனா அந்த அன்போட சேர்த்து அடியும் வந்திருக்குன்றத நம்ம ஜின்னுக்கு அப்ப தெரியாது. போட்டு வெளு வெளுன்னு வெளுத்து நம்ம ஜின்னோட வீட்டை மொத்தமா உடைச்சு அதுக்கப்புறம் ஒரு வழி ஆக்கிடுவான். ஸோ அப்ப வீடே இல்லாததுனால நம்ம ஜின்னு எங்க போறதுன்னு போயிட்டு அவங்க அண்ணாத்தி கிட்ட போய் கேட்பாரு, அதாவது மொத அண்ணன் கிட்ட. உடனே அவங்க அண்ணாத்த என்ன சொல்லுவாருன்னா, வா நான் உன்னை ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லி நேரா கொண்டு போய் ஜின் மூக்கியும் எங்க தங்கியிருக்கானோ அந்த இடத்துல விட்டுட்டு வந்துருவாரு. ஸோ இப்ப இங்க விட்டுட்டு வந்ததோட தான் நம்ம போன சாப்டர்ஸா பார்த்துட்டு இருந்தோம். ஸோ இப்போ இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர்ஸ் ஆரம்பிச்சோடனே நம்ம ஜின்னும் நம்ம ஜின்முவும் அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பானுங்க. வெறிக்க வெறிக்க ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டே இருப்பானுங்க. அப்ப இதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன நடந்திருக்கும் அப்படின்னா, நம்ம ஜின்னு அவன் அண்ணனோட வந்த உடனே, டேய் முடிஞ்சா இப்ப என்னைய தொட்டு பாடுறா, முடிஞ்சா என்னைய அடிச்சு பாடுறா அப்படின்னு அவங்க அண்ணன் பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிட்டு நம்ம ஜின்முவை கடுப்பேத்திக்கிட்டு இருந்திருப்பான். உடனே அப்பயும் நம்ம ஜின்மு கோவப்பட்டுக்கிட்டே இருந்திருப்பான். உடனே அவங்க அண்ணன் தான், ஒரு கொஞ்ச நேரம் ரெண்டு பேரும் பொறுமையா இருங்க, நீங்க ஒன்னும் ஆறு மாசமோ ஒரு வருஷமோ எல்லாம் இந்த வீட்டுல சேர்ந்து தங்க போறது இல்ல, வெறும் ஒரு ரெண்டு வாரம், அந்த ரெண்டு வாரத்துக்குள்ள நம்ம ஜின்னோட வீட்டை நான் திருப்பி கட்டிடுவேன். சோ அது வரைக்கும் நீங்க ரெண்டு பேரும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டா போதும் அப்படின்னு சொல்லி தான் அவங்க அண்ணன் விட்டுருப்பாரு. அப்ப ஒருவேளை உங்களுக்கு இது பிடிக்கலன்னா நீங்க என்கிட்ட தாராளமா இதை பத்தி சொல்லலாம் அப்படின்னு அவரு கேட்பாரு. உடனே ரெண்டு பேரும் பார்த்துட்டு, ஆஹ் பிடிக்கல எனக்கு இவனை சுத்தமா பிடிக்கல அப்படின்னு ரெண்டு பேரும் சொல்லுவானுங்களா. உடனே அவங்க அண்ணனே அமைதியாயிருவாரு. அமைதியாயிட்டு, ஆஹ் ஆஹ் என்னோட அருமையான தம்பிங்க என்னோட பேச்சை கேட்கறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம், என்னால சுத்தமா இது நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு அவனுங்க கேட்கலனாலும் அவரே கேட்டதா அக்செப்ட் பண்ணிக்கிடுவாரு. சோ அவரும் நம்ம ஜின்மு கிட்ட போயிட்டு ரொம்ப கெஞ்சி கேட்டு, ரெண்டு வாரம் இல்லைனாலும் அட்லீஸ்ட் ஒரு பத்து நாளாவது நீ பொறுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டதுனால மட்டும்தான் நம்ம ஜின்மு இதுக்கு ஒத்துக்கிட்டா. இப்ப நம்ம ஜின்மு இங்க தங்குறதுக்கு நம்ம ஜின்னுக்கு மூணு ரூல்ஸ் கொடுப்பா. அதுல ஃபர்ஸ்ட் ரூலை சொல்லுவா. நம்ம ஜின்னு நம்ம ஜின்மு கிட்ட எப்பப்பெல்லாம் பேசுறானோ எப்ப பேசினாலுமே மரியாதையோட தான் பேசணும், இதுதான் ஃபர்ஸ்ட் ரூலு. இதை சொன்ன உடனே நம்ம ஜின்னு பேச முடியாதுன்னா என்ன பண்ணுவ அப்படின்னு அப்படியே தனாவட்டா கேட்பாரு. உடனே நம்ம ஜின்மு பக்கத்துல ஒரு ட்ரைனிங் டம்மி இருக்கும், அதுவும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான இரும்பால ஆனது. அத வெறும் கையை வச்சு அடுப்பா அடிப்பா. அதை அடிச்ச உடனே அதோட நிலைமைய நம்ம ஜின்னு பாப்பா. பார்த்துட்டு இப்ப நம்ம ஜின்மு கேட்பா, நான் ஃபர்ஸ்ட் ரூல் என்ன சொன்னேன் அப்படின்னு. உடனே நம்ம ஜின்னு அதை பார்த்துட்டு, என்னோட சீனியர் பிரதருக்கு நான் எப்பயும் மரியாதை கொடுப்பேன், ஒரு மரியாதையோட தான் பேசுவேன் அப்படின்னு அப்பவே சரண்டர் ஆயிருவான் நம்ம ஜின்னு. அண்ட் ரெண்டாவது ரூல் என்னன்னா, ட்ரைனிங் அப்பவே சரி, அப்புறம் அவனோட ஸ்லீப் அப்பவும் சரி, அதாவது அவன் தூங்கும் போதும் சரி ட்ரைனிங் பண்ணும் போதும் சரி, அவனை சுத்தமா டிஸ்டர்ப் பண்ணவே கூடாது. மூணாவது ரூல் என்னன்னா, இந்த ட்ரைனிங் கிரவுண்டுல அவன் எப்ப வேணாலும் வந்து ட்ரைனிங் பண்ணிக்கலாம். ஆனா நம்ம ஜின்மு வந்துட்டு அவனை இங்க இருந்து கிளம்புன்னு சொன்னானா அவன் உடனே கிளம்பிடணும், மறுத்து பேசி எதிர்த்தெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க கூடாது. இதுதான் மூணு ரூலு. இது உனக்கு புரிஞ்சிருச்சுன்னா உடனே இங்க இருந்து ஓடி போயிரு அப்படின்னு சொல்லிடுவா. நம்ம ஜின்னு வேக வேகமா அவனோட ரூமுக்கு ஓடிக்கிட்டு இருப்பான். அப்ப உடனே திரும்பி பார்த்து, பாத்துக்கோடா பாத்துக்கோ, இப்படியே பார்த்து வச்சுக்கோ, என்னைக்கா இருந்தாலும் நான் உன் லெவலுக்கு வந்தே தீருவேண்டா, சீக்கிரமாவே நடக்கும் பாடுறா அப்படின்னு யோசிப்பா. அப்ப நம்ம ஜின்முவோட ட்ரைனிங்கை பாப்பா. பார்த்தா நம்ம ஜின்மு இருக்கான்ல, வெறும் ஒரு உட்டன் ஸ்வாடை வச்சு அங்க இருந்த அந்த மெட்டல் டம்மிஸ் எல்லாத்தையும் அப்படியே ஒரு ஸ்லாஷ்லயே மொத்தமா வெட்டிடுவான். அதை பார்த்த உடனே நம்ம ஜின்னுக்கு ஒரு மாதிரி பதறிடும். என்னது இவன் இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கா, உடனே என்னைக்காவது ஒரு நாள் நான் வந்து உன் லெவலுக்கு வந்துருவேண்டா பாத்துக்கோடா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஓடி போயிருவான். இப்ப நம்ம ஜின்னு நம்ம ஜின்மு பத்தி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இந்த ஜின்மு இருக்கான்ல, இவன் யாரையுமே டிபெண்ட் பண்ணி இல்லாம அவனாவே தானாவே ஸ்ட்ராங்கா மாறின ஒரு ஆளு. அதுவும் ட்ரைனிங் ட்ரைனிங் ட்ரைனிங்னு எப்பயுமே ட்ரைனிங் மட்டும் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு ஆளு. சோ அப்படி ஒரு ஆள் தான் இந்த ஜின்மு. அது மட்டும் இல்லாம நம்ம ஜின்னை வேற அப்பப்ப ஃப்ரீயா டைம் கிடைச்சிச்சுன்னா தூக்கி போட்டு மிதிச்சுக்கிட்டே இருப்பான். சோ அந்த மாதிரி ஒரு ஆள் தான் இவன். ஆனா அவன் பண்றதுலயும் தப்பு கிடையாது. ஏன் அப்படின்னா நம்ம ஜின்னு இருக்கான்ல, அவன் ஆரம்பத்துல இருந்து சும்மா பொண்ணுங்க பின்னாடி போறது, சரக்கு அடிக்கிறதுன்னு இந்த மாதிரி வேலை தான் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கான். ஆனா அவனுங்களோட ரெண்டு அண்ணன்களுமே அவனுங்க ரெண்டு பேருமே இந்த ஃபேமிலியோட பேரை காப்பாத்துறதுக்காக ரொம்ப கஷ்டப்படுறானுங்க. சோ அப்படி இருக்கிறப்ப நம்ம ஜின்னை அடிக்கிறதுல தப்பே கிடையாது, அது நம்ம ஜின்னுக்கே தெரியும். இப்ப நம்ம ஜின் இதை பத்தி எல்லாம் யோசிக்கும் போது டக்குன்னு அவனுக்கு ஒரு ஐடியா வரும். அது என்ன அப்படின்னா, இப்ப ஒரு பத்து நாளைக்கு அவன் ஜின்மு கூட தான் இருக்க போறான். இந்த நேரத்துல நம்ம ஜின்மு கிட்ட இருந்தே அவன் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டானா, அதுவும் அதுவும் இல்லாம நம்ம ஜின்மு ஒரு பீக் மார்ஷியல் மாஸ்டர். சோ அவன மாதிரி ஒரு ஆள் கிட்ட இருந்து ட்ரைனிங் எடுத்தா அது இன்னும் எஃபிஷியன்டா இருக்கும்ல, இன்னும் ஸ்ட்ராங்கா மாறிடலாம். அவன் ஃபர்ஸ்ட் தடவை முரீமுக்கு வந்து ஒரு ரெண்டு மாசம் ட்ரைனிங் பண்ணதுக்கே அவன் எஃப் ரேங்க்ல இருந்து சி ரேங்க் போயிட்டான். அது ஒரு ஃபர்ஸ்ட் ரேட் வாரியரா மாறி. இப்ப மட்டும் அவன் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டா கண்டிப்பா அடுத்த லாக் அவுட்குள்ள அவன் பி ரேங்கை தாண்டி போயிடலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்பதான் நம்ம ஜின்னுக்கு ஒரு ஞாபகம் வரும், லாக் அவுட் அது என்னாச்சுன்னு பாக்குறதுக்காக திரும்பி அவனோட குவெஸ்டை ஓபன் பண்ணுவான். பார்த்தா அவனோட குவெஸ்ட்ல லாக் அவுட் கொஸ்டின் எதுவுமே இருக்காது. சரி அப்ப வேற ஏதாவது ஓபன் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சிஸ்டம் ஓபன் பண்ண சொல்லுவான். அது ஓபன் பண்ண உடனே அதுல பார்த்தா நம்ம ஹீரோவுக்கு ரிட்டர்னர் அப்படின்னு சொல்லி ஒரு புது ஸ்கில் கிடைச்சிருக்குமா. அந்த ஸ்கில் என்ன அப்படின்றத ஓபன் பண்ணுவான். சோ இந்த ரிட்டர்னர்ன்றது என்னன்னா, அவன் இங்க இருந்து ஒரு தடவை போனதுக்கு அப்புறம் அவனாவே இங்க வந்திருக்கான் இந்த முரிம் வேர்ல்டுக்கு. சோ அவனோட தைரியத்தை பாராட்டி, அவனோட இந்த தன்னம்பிக்கையை பாராட்டி இந்த சிஸ்டம் அவனுக்கு ப்ரொவைட் பண்ண இந்த ஸ்கில் தான் ரிட்டர்னர். ஸோ எப்ப வேணா லாக் அவுட் பண்ணிக்கலாம், எப்ப வேணா லாகின் பண்ணிக்கலாம். இது நம்ம ஜின்னுக்குன்னே எக்ஸ்க்ளூசிவா கொடுக்கப்பட்ட ஒரு ஸ்கில் அப்படி சொல்லலாம். ஸோ இதை பார்த்த உடனே நம்ம ஜின்னு ரொம்ப சந்தோஷமாவான். இப்ப இந்த ஆக நம்ம ஜின் ஓபன் பண்றதுக்கு முன்னாடி நேரத்துல நம்ம ஜின்மு என்ன பண்ணிக்கிட்டு இருந்தான்னு காட்டுவாங்க. நம்ம ஜின்மு வந்து கீ மெடிடேஷன் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பான். ஸோ அவன் அவனோட லெவலை, அதாவது பீக் மார்ஷியல் இருக்கான்ல, ஸோ அதுல இருந்து அடுத்த லெவல் போறதுக்கு அவன் அதிகமான அளவு ஒரு ஃபோக்கஸோட ஒரு கான்சென்ட்ரேஷனோட கீயை வந்து மெடிடேட் பண்ணிக்கிட்டு இருப்பான் கீயை வச்சு. ஸோ அப்படி மெடிடேட் பண்ணும்போது இந்த ஒரு மெடிடேஷனை அவன் மூணு வருஷமா ட்ரை பண்றானா, ஆனா அது சரியா வரவே மாட்டேங்குதா. கண்டிப்பா இந்த ஒரு விஷயத்த இன்னைக்கு சக்சஸ்ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணிடலாம் அப்படின்னு நம்ம ஜின்மு கான்சென்ட்ரேஷனோட இருக்கும்போது let's go அப்படின்னு சவுண்டு கேட்கும். உடனே நம்ம ஜின்முவோட கான்சென்ட்ரேஷன் லைட்டா போகுமா, உடனே அவன் யோசிப்பா, இல்ல இல்ல இது என்னோட இன்னர் டீமன்ஸ் தான் இப்படி சவுண்ட் எல்லாம் போடுது, கவலைப்பட தேவையில்ல, நான் திரும்பி கான்சென்ட்ரேஷனோட இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி அவன் வந்து மெடிடேஷன் போஸ்ட்ல உட்காருவானா, யா பேபி let's go அப்படின்னு திரும்பி சவுண்டு கேட்கும். இதை கேட்ட உடனே என்னோட என்னோட இன்னர் டீமன்ஸ் இந்த மாதிரிலாம் பேசாது, இது அந்த பைத்தியக்காரன் ஜின் தேக்யுங் தான், இன்னைக்கு அவனை என்ன பண்றேன் பாரு அப்படின்னு அவன் அப்படியே கோவமா வந்துகிட்டு இருப்பான். சோ இப்ப இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கிற இதே நேரத்துல நம்மளுக்கு நம்ம வீப்பெங்க காட்டுவாங்க. நம்ம வீபெங் ஒரு மிஷனுக்காக போயிருக்காரு, என்னன்றது ஞாபகம் இருக்குல்ல. சோ அவரு நம்ம ஜின்னை அடிக்க வந்த ஆளை கண்டுபிடிக்கிறதுக்காக போயிருக்காரு. ஆனா அது அவரோட உண்மையான மிஷன் கிடையாது. சோ இந்த டார்க் ஹெவன்ஸ் அப்படின்னு கிட்ட அப்படின்றவனுங்க கிட்ட இருந்து ப்ரொடெக்ட் பண்றதுக்காக இந்த ஷாங்சியில இருக்கிற எல்லா சின்ன சின்ன செக்டையும் ஒன்னா சேர்க்க போறாரு, அதுவும் ஜின் ஃபேமிலிக்கு கீழே. சோ அப்படி ட்ரெட்ஃபுல் ஸ்வாட் செக்ட் அப்படின்னு இருக்கிற செக்டுக்கு இப்ப நம்ம ஜின் ஃபேமிலியோட அழைப்பை கொண்டு போய் நம்ம வீபெங் கொடுப்பாரு. அதை படிச்சு பார்க்குற அந்த செக்ட் லீடர் இருக்கார்ல, அவர் உடனே ஒரு மாதிரி ஆயிடுவாரு. ஏன் அப்படின்னா அவருக்கு தெரியும் இது ஜின் ஃபேமிலியோட சம்மன் தான் அப்படின்னு, கண்டிப்பா ஒன்னா சேர்க்க தான் போறாங்க. ஒருவேளை இதுக்கு மட்டும் ஒத்துக்கலைன்னா கண்டிப்பா இங்க வந்திருக்கிற இந்த வீபெங்கு எங்க எல்லாரையும் கொன்றுவாரு. ஏன்னா வீபெங்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஆளு, அப்படி ஒருத்தர் இங்க பர்சனலா வந்திருக்காருன்னா இது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம், நான் போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செக்ட் லீடரும் நான் கண்டிப்பா வந்துடுறேன் அப்படின்னு நம்ம வீபெங்க பார்த்து சொல்லுவாரு. நம்ம வீபெங்கும் சரி சரி நீங்க வந்தா எங்களுக்கு சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலா ஒன்னே ஒன்ன மட்டும் கேட்பாரு. ஆமா இந்த பக்கமா யாரும் சந்தேகப்படுற மாதிரி வந்தாங்களா என்ன, நம்ம மாஸ்டர் அதாவது தேர்ட் யங் மாஸ்டர் அடிச்சவங்க இந்த பக்கம் தான் வந்தாங்கன்னு நான் கேள்விப்பட்டேனே அப்படின்னு சொல்லும் போது அவர் உடனே பயந்து போய் அப்படிலாம் எதுவும் இல்லைன்னு சொன்ன உடனே ஆஹா இருக்கலாம், அது மேபி சும்மா பொருளையா கூட இருக்கலாம், சரி நீங்க வந்துருவீங்க நான் நம்புறேன், நாங்க கிளம்புறோம் அப்படின்னு சொல்லி அங்க இருந்து கிளம்பிடுவாரு. இப்ப நம்மளுக்கு இந்த ஜின்னு கத்துனால சோ இதே நேரத்துல நம்ம அண்ணாத்தைய காட்டுவாரு. அவர் நல்லா தூக்கத்துல இருந்து டக்குன்னு கண்ணை முழிப்பாரு. கண்ணை முழிச்சிட்டு திருப்பியும் அவரு அந்த பிளான் பத்தி எல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருப்பாரு. சோ எப்படியாவது இந்த நியூ இயர் அப்ப அவர் எல்லா செக்டையும் கூப்பிட்டு இருக்காருல, இது எல்லாத்தையும் அவர் ஒன்னா சேர்த்துடணும்னு நினைப்பாரு. அப்படின்னா மட்டும்தான் அதுக்கடுத்து வர பிரச்சனைகள்ல இருந்து நம்ம ஷாங்ஸியை அவரால் காப்பாற்ற முடியும். சோ என்ன பண்றது அப்படின்னு அவர் யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போது கரெக்டா அவருக்கு யாரோ சண்டை போட்டுக்கிற மாதிரி சவுண்டு கேட்கும். யார் இந்த நேரத்துல சண்டை போட்டுக்கிறாங்க அப்படின்னு அவரு ஜன்னல்ல இருந்து எட்டி பாப்பாரு. பார்த்தா நம்ம ஜின்மு ஜின்முவோ ஜின்னு எங்க தங்கி இருக்காங்களோ அந்த பில்டிங்ல இருந்து தான் சவுண்டு கேட்கும். இப்ப உடனே அவரும் அங்க போவாரு.
அங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்தா நம்ம ஜின்னு இருக்கான்ல, அவன் லாக் அவுட் லாக் அவுட்னு கத்திக்கிட்டே இருப்பான். பார்த்தா இந்த சிஸ்டம் நீங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும் போது லாக் அவுட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி அமுச்சு வச்சிரும். அது நோட்டிபிகேஷனை காட்ட உடனே ஐயோ நீ இந்த மாதிரி எல்லாம் சொல்றியே, கரெக்டான நேரத்துல இப்படியா பண்ணுவ அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பா. சோ நம்ம ஜின்மு தான் நம்ம ஜின்னை போட்டு அடி அடின்னு அடிச்சுக்கிட்டு இருப்பான். சோ நம்ம ஜின்முவோட ரெண்டாவது ரூல் என்ன, அவன் ட்ரைனிங் பண்ணும் போதும் தூங்கும் போது டிஸ்டர்ப் பண்ணவே கூடாது. ஆனா அதை பண்ணிட்டா நம்ம ஜின்னு, அதுக்கு தான் இந்த மாதிரி போட்டு அடி அடின்னு அடிச்சுக்கிட்டே இருக்கா. சோ நம்ம ஜின்னும் லாக் அவுட் லாக் அவுட்னு கத்திக்கிட்டே இருப்பான். பார்த்தா அது லாக் அவுட் பண்ணவே பண்ணாது. இப்ப இந்த எல்லா பிரச்சனையும் நம்ம அண்ணாத்தையும் இங்க வந்து பாத்துக்கிட்டு இருப்பாரு. அவர் செவுரு மேல எட்டி ஐயோ ஏதோ பெருசா தெரியுது போல, நான் உடனே போய் தடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறப்பாரா. அப்ப நம்ம ஜின்மு ஒரு வார்த்தை சொல்லுவா. அதை கேட்ட உடனே அவர் அப்படியே நின்றுவாரு. சோ நம்ம ஜின்மு என்ன சொல்லுவானா, நீ சண்டை போடும் போது முன்னாடி மட்டும்தான் பாக்குற, உன்னோட சைடையும் பார்க்கணும், அதையும் பார்த்து அதையும் பிளாக் பண்ணு அப்படின்பா. அடுத்து உன் கால்ல ஒழுங்காவே பேலன்ஸ் இல்ல, இதையும் நீ சமாளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கால்ல அடிப்பா. சோ நம்ம ஜின்னு திருப்பி அடிக்க வரப்ப உனக்கு இன்னும் பேசிக்ஸ் பத்தவே இல்லை, சும்மா எல்லாம் தெரியுன்றதுக்காக முன்னாடி வந்து சண்டை போடக்கூடாதுன்னு சொல்லி அவன் கையில இருக்க ஸ்வாடை தட்டி விட்டுட்டு உன்னோட மெமரி பவர் இன்னும் கொஞ்சம் மங்கலா இருக்குன்னு நினைக்கிறேன், சரி நீ இப்ப போய் தூங்கு, திரும்பி எந்திரிக்கும் போது உனக்கே எல்லாம் புரிய வந்துரும் அப்படின்னு சொல்லி மண்டை மேலே தட்டி அவனை படுக்க போட்டுருவா. சோ அவன் உண்மையிலேயே அடிச்சா கூட ட்ரைனிங் பண்ற மாதிரியே தான் அடிக்கிறான். சோ இதை பார்த்ததுனாலதான் அவங்க அண்ணன் நின்றுப்பாரு. இப்ப அவங்க அண்ணாத்தையும் நீங்க உள்ள வாங்க, நீங்க இங்கதான் நிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும்னு சொல்லுவா. உடனே அவரும் உள்ள வந்துட்டு சிரிச்சுக்கிட்டே இருப்பாரு. இப்ப நம்ம ஜின்னை பார்த்து சொல்லுவாரு, அட்லீஸ்ட் அவனுக்கு ரொம்ப பெருசா அடிபடல அப்படின்னு. உடனே நம்ம ஜின்முவும் சொல்லுவான், ஆஹா நீங்க ரொம்பலாம் கவலைப்பட தேவையில்ல, அவன் பிறக்கும் போதே நல்ல பிசிக்கோட தான் பிறந்திருக்கான், அவன் என்னோட நாலு மணி நேரம் அடியையும் அவன் தாங்கிக்கிட்டான், அது மட்டும் இல்லாம அவனுக்கு ஸ்டாமினாவும் கீயும் அதிகமாவே இருக்கு, சோ கண்டிப்பா அவனால இதெல்லாம் தாங்க முடியும் அப்படின்னு நம்ம ஜின்மு சொல்லும் போது இவங்க அண்ணன் அப்படியே சிரிச்சுக்கிட்டே இருப்பாரு. எதுக்கு சிரிக்கிறீங்க அப்படின்னு கேட்பா. உடனே அவங்க அண்ணன், இல்ல இல்ல எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கு, ஏன்னா எப்பயுமே அவனோட தம்பிய பிடிக்காத ஒரு ஆளு இப்ப அவங்க தம்பியே பாராட்டி பேசுறானே, என்னாலே நம்ப முடியல அப்படின்பாரு. இப்பதான் நம்ம ஜின்முவுக்கே புரியும், நான் இவனை போய் பாராட்டேனா, இல்ல அதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிட்டு நான் அப்படி எதுவும் பண்ணல அப்படின்னு அவங்க அண்ணனை பார்த்து சொல்லுவாரு. உடனே அவங்க அண்ணனும் சரி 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 நீ எது வேணா சொன்னா ஓகே தான் அப்படின்னு சொல்லிடுவாரு. இப்ப அவங்க அண்ணன் நம்ம ஜின்னை பார்த்து என்ன யோசிப்பார் அப்படின்னா, என்னோட சின்ன தம்பி நீ இப்ப கொஞ்சம் கஷ்டத்தை அனுபவிக்க வேண்டியதா இருக்கும், ஆனா இது எல்லாத்தையும் தாங்கிட்டீன்னா நீ கண்டிப்பா ஸ்ட்ராங்கா மாறிடுவ. ஏன் அப்படின்னா ஒரு ஜீனியஸால மட்டும்தான் உன்ன மாதிரி ஒரு ஜீனியஸ்க்கும் கத்து தர முடியும். சோ உங்க அண்ணன் கண்டிப்பா உனக்கு நல்லாவே சொல்லி தருவா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அவரும் வந்து அதை பத்தி எல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருப்பாரு. ஏன் அப்படின்னா இப்ப இந்த ஜின்முவே வந்து நம்ம ஜின்னுக்கு ட்ரைனிங் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறான் போல.
சோ அதனாலதான் அவனே நம்ம ஜின்ன அவனாவே வந்து இந்த மாதிரி அடிச்சு கரெக்டா ட்ரைனிங் கொடுக்குறான். இப்போ இவங்க அண்ணனுக்கு இதெல்லாம் புரிஞ்சிட்டதுனால உடனே அவரும் அங்க இருந்து கிளம்புறேன் பாரு. உடனே இவனும் சொல்லுவான், இந்த ஜின்மு நீங்க மட்டும் இப்ப இவனை கூட்டிட்டு போகலைன்னா அப்புறம் நீங்க ஹெட் பிசிஷியனை இங்க கூப்பிட வேண்டியதா இருக்கும், அதாவது டாக்டர் இங்க கூப்பிட வேண்டியதா இருக்கும், நான் அந்த மாதிரி ஏதாவது பண்ணிடுவேன்னு. சரி சரி எதனாலும் பண்ணிக்கோ, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிருவாரு. இப்ப நம்மளுக்கு அடுத்த நாள் விடிஞ்ச உடனே நம்ம ஜின்னோட ரூமை காட்டுவாங்க. நம்ம ஜின்னு அங்க நல்லா தூங்கிக்கிட்டு இருப்பான். உடனே நம்ம ஜின்மு பக்கத்துல வந்துட்டு, டேய் எந்திரி, நீ முழிச்சுதான் இருக்கான்னு எனக்கு தெரியும் அப்படின்பானா. உடனே நம்ம ஜின்னு உடனே எந்திரிச்சு கிரீட்டிங் சீனியர் பிரதர் அப்படின்னு சொல்லி எந்திரிப்பான். சை இவன்ட்ட தூங்கி கூட நடிக்க முடியலையே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். உடனே அவனும் என்ன ஏதோ கோவப்படுற மாதிரி இருக்கு அப்படின்னோடனே, இல்ல இல்ல சீனியர் பிரதர், என்ன பார்த்தா கோவப்படுற மாதிரியா தெரியுது, நான் உங்க மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கேன் தெரியுமா அப்படின்னு சொல்லி டக்கு டக்குன்னு அப்படியே அன்போட பேசுற மாதிரி பேசுவான். உடனே நம்ம ஜின்முவோட கையை புடிச்சுக்கிட்டு, பாருங்க சீனியர் பிரதர், நேத்து நடந்த எல்லா தப்புக்கும் எல்லாத்துக்குமே நான் தான் காரணம், இதுக்கு நடந்தது எல்லாத்துக்கும் நான் கண்டிப்பா காரணம், நீங்க என்னை அடிச்சது சரிதான், அதுவும் என்னை அடிச்சதுனால உங்க கை வலிக்குதுன்னு நினைக்கிறேன், கொடுங்க நான் வேணா கையை ஊதி விடுறேன் ஹூ ஹூ அப்படின்னு அவன் கையை எடுத்து ஊதி விட்டுக்கிட்டு இருப்பான். உடனே நம்ம ஜின்மு, சை சை என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க, முதல்ல என் கையை விடு, முதல்ல வெளில வா கிளம்பி அப்படின்னு சொல்லுவா. உடனே நம்ம ஜின்னு கேட்பா, எங்க வரணும் அப்படின்னு. ட்ரைனிங் கிரவுண்டுக்கு கிளம்பி வா அப்படின்னோடனே நம்ம ஜின்னுக்கு அப்படியே பதற ஆரம்பிச்சிடும். என்னது ட்ரைனிங் கிரவுண்டா, திரும்பி என்னை கூட்டிட்டு போய் அடி அடின்னு அடிக்க போறா போல அப்படின்னு யோசிச்சுக்கிட்டுவானா. உடனே அவங்க அண்ணன் சொல்லுவான், நான் ஒன்னும் உன்னை அடிக்கலாம் போறது இல்ல, ஜஸ்ட் உனக்கு ட்ரைனிங் தான் கொடுக்க போறேன், உன்னோட அந்த மார்ஷியல் ஆர்ட்ஸ் இருக்கே அதான் ஆரம்பத்துல இருந்து மொத்தமா மாத்த போறேன் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போவான். உடனே இதை கேட்ட உடனே நம்ம ஜின்னுக்கு இன்னும் பதட்டம் ஆயிடும். ஏன் அப்படின்னா எப்பயுமே அவங்க தம்பியை தூக்கி போட்டு மிதிக்கிறவன் இன்னைக்கு அவனாவே வந்து ட்ரைனிங்க்கு கூப்பிடுறானே, இதை நம்ப முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு செவுத்துல போய் பள்ளி மாதிரி ஒட்டிக்கிட்டு இருப்பான். உடனே இந்த அண்ணனும் ஆஹ் சை அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு, நேத்து நம்ம அண்ணன் இங்க வந்திருந்தாரு, அவரு எதுக்காக உன்னை இங்க அனுப்புனாருன்னு உனக்கு தெரியுமா? இந்த நம்மளோட ஜின் ஃபேமிலியில எவ்வளவோ எம்டியான பில்டிங்ஸ் இருக்கு, அப்புறம் எதுக்கு அவருக்கு வலுக்கட்டாயமா உன்னை இங்க அனுப்பிச்சு வைக்கணும்? சோ இதுக்கான காரணம் நான் உனக்கு ட்ரைனிங் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான், நான் இதை ஆரம்பத்திலே மறுத்திருக்கணும் தான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். உடனே நம்ம ஜின்னும் சரி சரி ஏதோ ஒண்ணு, இவன் எனக்கு இந்த ட்ரைனிங்கை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டானா அந்த ஒரு சான்ஸை நான் மிஸ் பண்ணிடவே கூடாது, சோ கண்டிப்பா இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நான் எடுத்துக்கிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சரி சீனியர் பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் வந்து அவனோட மரியாதையை கொடுப்பான். உடனே நம்ம ஜின்மு கேட்பான், நல்லா யோசிச்சுக்கோ, ஏன் அப்படின்னா நான் ஒன்னும் உன்கிட்ட ஈஸியாலாம் ட்ரைனிங் கொடுக்க போறது இல்ல, நீ ஒருவேளை அதுக்கப்புறம் கம்ப்ளைண்ட் பண்ணினா அது என்னோட பொறுப்பு கிடையாது, நான் இன்னும் ட்ரைனிங்கை ஹார்டா மாத்துறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லுவா. ஆனா நம்ம ஜின்னுக்கு அவன் ஸ்ட்ராங்கா மாறணும்னு ஆசை. சோ அதை சொன்ன உடனே சரி ட்ரைனிங் ரோடுக்கு கிளம்பி வா அப்படின்னு சொல்லிட்டு அவன் இங்க இருந்து போயிடுவான். இப்ப நம்ம ஜின்னுக்கு ஒரு குவெஸ்ட் வந்துரும். சோ அந்த குவெஸ்ட் என்னன்னா, இந்த பத்து நாள் நம்ம ஜின்மு கூட அவன் இருக்க போறான்ல, இந்த பத்து நாட்களுக்கு தான் நம்ம ஜின்மு கூட அவனுக்கு ட்ரைனிங் இருக்க போகுது. சோ இப்படிதான் அந்த குவெஸ்ட்ல போட்டிருக்கோம். அவனுக்கும் இதை பார்த்துட்டு ஒரு ஆர்வம் இருக்கும், நம்ம ட்ரைனிங் பண்ணலாம் அப்படின்னு. இப்ப போன ஜின்மு திரும்பி வந்து நீ ஸ்பியர் தானே யூஸ் பண்ணுவ, அதை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லுவா. அதுவும் எதுக்காக அப்படின்னா இருக்கிறதுலே பெஸ்டான ட்ரைனிங்கு அப்படியே நேரா போய் சண்டை போடும் போது மட்டும்தான் கிடைக்கும். ஸோ அந்த காரணத்தினால நீ ஸ்பியரை எடுத்துட்டு வா, உனக்கு உண்மையான சண்டைனா என்னன்றதை நான் காட்டுறேன். அது மட்டும் இல்லாம நம்ம அண்ணன் கிட்ட இருந்து நான் ஏற்கனவே பர்மிஷன் வாங்கிட்டேன், நான் எப்ப வேணாலும் அந்த டாக்டரை கூப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஈவிலான ஸ்மைலோட சிரிச்சுக்கிட்டே அங்கிருந்து போவா. நம்ம ஜின்னு திரும்பியும் லாக் அவுட் அப்படின்பா. உடனே அது இல்ல இல்ல நீங்க கொஸ்ட் இருக்கும் போது லாக் அவுட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிடும். இப்ப ரெண்டு பேரும் ட்ரைனிங் கிரவுண்டுக்கு போயிருவாங்க. அங்க போன உடனே நம்ம ஜின்னு ஒரிஜினல் ஸ்பியரை வச்சிருப்பா. ஆனா நம்ம ஜின்முவோ ஒரு உட்டன் ஸ்வாட் தான் வச்சிருப்பா. இப்ப அவனோட அந்த ஸ்டான்ஸ் இருக்குல்ல, அவன் நிக்கிற பொசிஷன், அதை பார்த்த உடனே பரவாயில்ல உன்னோட ஃபார்ம் ஒன்றும் அவ்வளோ மோசமா இல்லை அப்படின்னு சொல்லுவா. உடனே நம்ம ஜின்மு ஜின்னு ஆஹா நீயும் கவனமா இருந்துக்கோ, ஏன்னா இது ஒன்றும் அவ்வளோ ஈஸியான ஃபைட்டா இருக்க போறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவனோட கீயை இன்னும் இன்க்ரீஸ் பண்ணுவான். இப்ப நம்ம ஜின்மு அவனை பார்த்து சொல்லுவான், உன்னோட கண்ணுல எப்பயும் இந்த மாதிரி ஓவர் கான்பிடன்ஸ் இருக்கக்கூடாதுன்னு நான் சொன்னேன் தானே அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுவான். இப்ப இந்த ட்ரைனிங் ரொம்ப நேரம் போகும். சோ ஒரு கட்டத்துல நம்ம ஜின்மு கரெக்டா நம்ம ஜின்னோட வயிற்றுலயே அவனோட உட்டன் ஸ்வாட் வச்சு அடுத்து அடிச்சு அந்த ஒரு காரணத்தினால நம்ம ஜின்னும் மயக்கம் போட்டு கீழே விழுந்துருவான். சோ அப்படி விழுந்ததுக்கு அப்புறம் நம்ம ஜின்மு யோசிச்சு பாப்பா, இவனுக்கு என்ன ஆச்சுன்னு எனக்கு என்னால நம்பவே முடியல. ஏன் அப்படின்னா இவனுக்கு அதிகமான அளவு ஸ்டாமினா இருக்கு. அதே மாதிரி இவன் அடி வாங்கி மயக்கம் போட்டு விழுந்தாலும் கொஞ்ச நேரத்திலே திரும்பி எந்திரிச்சிடுறான். சோ அந்த மாதிரி இது வரைக்கும் நாலு தடவை எந்திரிச்சிருக்கானா. சோ இந்த மாதிரியே இவன் பண்றதுனாலயே சீக்கிரமாவே ஸ்ட்ராங்கா மாறுறான். என்னோட ஒரு இருநூறு அட்டாக்ஸ தாங்குற அளவுக்கு இவன் கிட்ட ஸ்டாமினா ஸ்ட்ரென்த் இருக்கு. இதை என்னால நம்பவே முடியல. ஏன் அப்படின்னா ரொம்ப ரொம்ப பெரிய ஃபேமிலிஸ் இருப்பாங்கல்ல, சோ அவங்கள சேர்ந்த குழந்தைங்களே இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்களா. அவங்களே ரொம்ப கஷ்டப்பட்டு சின்ன வயசுல இருந்து ட்ரைனிங் பண்ணா மட்டும்தான் ஒரு ஃபர்ஸ்ட் ரேட் வாரியராகவே மாற முடியும். சோ அப்படி இருக்கிறப்ப இவன் என்னடானா வெறும் மூணு வருஷத்திலே மாறி இருக்கா, இது எப்படி அப்படின்னு சொல்லி அவன் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். மேபி இவனும் ஒரு ஜீனியஸ் தானோ அப்படின்னு சொல்லி யோசிப்பா. உடனே நம்ம ஜின்ன பாப்பானா, பார்த்தா நம்ம ஜின்னு ஆ மூணு ஓ நீ என்னை விட்டு போகாத போகாத அப்படின்னு நம்ம மூணு பொண்ணை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருப்பா. இல்ல இல்ல இவனாவது ஜீனியஸ் ஆவது, இவனெல்லாம் அப்படி சொல்றதே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அவனை அடிச்சு எந்திரா நாயே அப்படின்றவா. இப்ப இன்னும் ஒரு ஒன்பது நாள் இருக்கு. இந்த ஒன்பது நாள்ல அவன் என்னென்னலாம் கத்துக்க முடியுமோ கத்துக்கட்டும். இப்ப அவங்க அண்ணன் நம்ம ஜின்னை பார்த்து கேட்பா, நான் எதுக்காக ஒரு மார்ஷியல் அகாடமிக்கு போனேன், அதுவும் மூணு வருஷம் போனேன் அப்படின்றது உனக்கு தெரியுமா அப்படின்னு. உடனே நம்ம ஜின்னு எனக்கு தெரியல, மேபி என்னை பார்க்க கூடாது அப்படின்றதுக்காக தானே போனேன் அப்படின்னோடனே, கரெக்ட் தான், அதுக்காகவும் தான் போனேன், ஆனா அதை தாண்டி இன்னொரு ஒரு காரணமும் இருக்கு. அது என்ன அப்படின்னா இந்த ஜின் ஃபேமிலியில நான் கத்துக்கிறதுக்கு வேற எதுவுமே கிடையாது. சோ எனக்கு புதுசா ஏதாவது கத்துக்கணும் அப்படின்னு தோணுச்சு, அந்த காரணத்தினாலதான் நான் இங்க போனேன் அப்படின்னு சொல்லுவா.
இதை கேட்ட உடனே நம்ம ஜின்னுக்கு ஆச்சரியமாகி, அப்படின்னா ஜின் ஃபேமிலியோட ஸ்பியர் டெக்னிக்கு அப்படின்னோனே, ஆ நான் தான் சொன்னேனே நான் கத்துக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது அப்படின்னு, நான் எல்லாத்தையுமே கத்துக்கிட்டேன். ஜின் ஃபேமிலியோட ஸ்பியர் டெக்னிக்ல இருந்து ஃபுட் டெக்னிக்ல இருந்து ஜின் ஃபேமிலியோட ஸ்வாட் டெக்னிக் வரைக்கும் எல்லாத்தையுமே கத்துக்கிட்டானா. நம்ம ஜின்னு இதுல ஒன்ன கத்துக்கிறதுக்கே படாத பாடுபட்டான். ஆனா இவன் என்னடானா எல்லாத்தையுமே கத்துக்கிட்டேன்றான். இதை அவனால நம்பவே முடியல. இப்ப இது எல்லாத்தையும் நம்ப முடியாததுனால நம்ம ஜின்முவே சொல்லுவா, சரி உனக்கு புரியலன்னு நினைக்கிறேன், நான் உனக்கு காமிச்சா இன்னும் உனக்கு புரியும் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு ஜின் ஃபேமிலியோட ஸ்வாட் டெக்னிக்கை யூஸ் பண்ண போறான். ஆக்சுவலா இது ஒரு ஸ்பியர் டெக்னிக் தான், ஆனா இதை ஒரு ஸ்வாட் டெக்னிக்கா அவன் கன்வெர்ட் பண்ணியிருப்பான். இப்ப அந்த ஒரு இதை பண்ண உடனே நம்ம ஜின்னுக்கு அது என்னன்றது தெரியும். இதுதான் அந்த ஜின் ஃபேமிலி ஸ்பியர் டெக்னிக்கோட ஃபைனல் டீச்சிங், அதாவது ஃபிஃப்த் டீச்சிங். இதை பண்ண உடனே இப்ப thrust of the heavenly crown அப்படின்னு சொல்லி இதுக்கு அவன் ஒரு பேரு சொல்லுவான். அதாவது இது ஒரு த்ரஸ்ட் ஆஃப் the black டிராகனோ என்னமோ தான் இதோட பேரு. ஆனா இது வந்து இப்ப இதை ஸ்வாட் டெக்னிக்கா அவன் கன்வெர்ட் பண்ணியிருக்கான். சோ அதனால வேற ஒரு பேரை சொல்றான். நார்மலா இதை ஒரு ஸ்பியர் டெக்னிக்கா கத்துக்கிறதே கஷ்டம் தான், ஆனா இது ஒரு ஸ்வாட் டெக்னிக்கா கன்வெர்ட் பண்ணியிருக்கான் அப்படின்னா கண்டிப்பா இவன் ஒரு ஜீனியஸ் தான் அப்படின்னு நம்ம ஜின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப இவன் இதெல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போது நம்ம ஜின்மு இதை திரும்பி பார்த்து அவன் மண்டை மேலேயே ஒரு அடி அடி அடிச்சு, ஏண்டா நான் உனக்கு இங்க இவ்வளவு கஷ்டப்பட்டு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ என்னடா பராக் பாத்துக்கிட்டு இருக்கியா, போய் உன்னோட ஸ்பியரை எடுறா அப்படின்பா. உடனே நம்ம ஜின்னு இருங்க இருங்க நான் போய் வேகமா எடுக்கிறேன் அப்படின்னோடனே, நீ இந்த மாதிரி காரணம்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது, ஒரு போர்ல உன்னோட வெப்பன் தள்ளி போய் விழுந்துருச்சுன்னா அப்ப எனிமி கிட்ட போயிட்டு இந்த காரணத்தை தான் சொல்லுவியா என்ன அப்படின்னு கேட்பான். நம்ம ஜின்னு அந்த ஸ்பியரை எடுத்து உடனே அடிக்கலான்னு வருவான். ஆனா அந்த ஒரு அட்டாக்ல இருந்து நம்ம ஜின்மு ஈஸியா தப்பிச்சிருவான். தப்பிச்சுட்டு நீ ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கணும், உன்னை விட ஸ்ட்ராங்கரான ஒரு எனிமியை நீ ஃபேஸ் பண்ற அப்படின்னா கண்டிப்பா நீ கவனமா சண்டை போடணும், கண்ணா பின்னா நடிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் வயிற்றுலே ஒரு பஞ்சு கொடுப்பான். சோ அதை பண்ண உடனே நம்ம ஜின்னு அப்படியே பின்னாடி வந்துருவான் ஒரு ரெண்டு மூணு ஸ்டெப்பு. இப்ப நம்ம ஜின்னை பார்த்து அவன் சொல்லுவான், நீ ஒன்றும் பயப்பட தேவையில்ல, நான் என்னோட சின்ன தம்பிக்கு எதிரா ரொம்ப அதிகமான அளவு ஏன் ஃபுல் ஸ்ட்ரென்த்தை கூட யூஸ் பண்ண மாட்டேன், அதனால கவலைப்படாத, நீ சாக மாட்ட அப்படின்பா. அப்படின்னா அந்த வெப்பனையும் தூக்கி போட வேண்டியதானே, அந்த உடன் ஸ்வாட் எதுக்கு இருக்கு அப்படின்னு நம்ம ஜின்னு கேட்ட உடனே, அது எப்படி இதை தூக்கி போட முடியாதுல்ல, இது இருந்தாதான் உனக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பக்கத்துல வந்து இன்னும் வேக வேகமா சண்டை போடுவான். இப்ப நம்ம ஜின்னு இவனை அடிக்கலாம் ட்ரை பண்ணுவான். இப்ப நம்ம ஜின்மு அப்படியே பின்னாடி வந்துட்டு திரும்பியும் இந்த ஜின் ஃபேமிலி ஸ்பியர் டெக்னிக்கோட ஃபர்ஸ்ட் டீச்சிங்கை யூஸ் பண்ணுவான், thrust of the lone dragon. இதை வச்சு அவனை அடிச்சுட்டு இப்ப நான் உனக்கு ரெண்டாவது முக்கியமான விஷயத்தை சொல்றேன், நீ இந்த மாதிரி ரொம்ப மோசமா அப்படியே சுத்திக்கிட்டு தண்ணியை அடிச்சுக்கிட்டு பொண்ணுங்க பின்னாடி சுத்திக்கிட்டு இருந்த போது நான் என்னோட உயிரையும் வேர்வையும் கொடுத்து இவ்வளோ ட்ரைனிங் பண்ணியிருக்கேன், ஸோ ஒன்னால உடனே என்னைய தடுத்துட முடியாது அப்படின்னு சொல்லுவான். இப்ப நம்ம ஜின்னோ இல்ல நீ இந்த மாதிரி சுத்தினேன்னு மட்டும் நினைக்காத, நானும் இந்த மாதிரி கஷ்டப்பட்டு ஏழு வருஷம் போராடி இருக்கேன். எல்லாருக்கும் கேர்ள் ஃப்ரெண்ட் இருந்தப்ப நான் மட்டும் என்னோட வீட்டுக்காக உழைச்சிருக்கேன், நானும் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன்னு தெரியுமா அப்படின்னு அழுதுகிட்டே வந்து அவனோட வயிற்றிலே குத்துவா. குத்துற உடனே கிளங் அப்படின்னு சவுண்ட் கேட்கும். என்னது கிளங்கா அப்படின்னு சொல்லி பார்த்தா நம்ம ஜின்னோட கை அப்படியே பூசணிக்காய் மாதிரி வீங்கி இருக்கும். என்னடான்னு பார்த்தா இந்த ஜின்மு இருக்கான்ல, அவனோட அந்த வயிற்றுல ஒரு இரும்பு தகடை வச்சிருப்பான். சோ அது மேலதான் நம்ம ஜின்னு குத்தி இருப்பா. குத்துன உடனே இப்ப ஜின்னோட கையே போயிடும். நம்ம ஜின்னுக்கும் இவன் அடுத்தடுத்த முக்கியமான விஷயத்த எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டே இருப்பான். சொல்ல சொல்ல நம்ம ஜின்னு உடனே அவனோட ஸ்பீரை தூக்கி போட்டு போ, இதுக்கு மேல என்னால இதை பண்ணவே முடியாதுன்றவா. உடனே நம்ம ஜின்மு இவனை பார்த்து கேட்பா, என்னது இதுக்கே நீ விட்டு கொடுக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு ஒரு ரெண்டு மூணு ஸ்லாஷ பண்ணுவான். நம்ம ஜின்னோட கை கால்லாம் அப்படியே வெட்டப்பட்ட மாதிரி இருக்கும். இப்ப நம்ம ஜின்னு அப்படியே பதறி போய் கீழே விழுந்து ஐயோ என்னோட கை கால்லாம் போச்சு அப்படின்னு பாப்பான். பார்த்தா அவனோட கை கால்லாம் அப்படியே தான் இருக்கும். இதை பார்த்த உடனே நம்ம ஜின்மு சொல்லுவா, நல்லா புரிஞ்சுக்கோ, ஒருவேளை ஒரு மார்ஷியல் மாஸ்டர் உன்னை உன்னோட கை காலை எடுக்கணும்னு நினைச்சா இன்னியாரத்துக்கு உன்னோட கை கால்லாம் எடுத்திருப்பாரு, அதை நல்லா புரிஞ்சுக்கோன்பா. உடனே நம்ம ஜின்னு திரும்பி எந்திரிச்சு நிற்பா. அதை எந்திரிச்சு நின்று அதை பார்த்த உடனே திரும்பி இந்த ஜின்மு சொல்லுவா, இப்ப இன்னும் ஒரு மோசமான டெக்னிக்கை கூட யூஸ் பண்ணலாம், ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு ஆளா இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு அவனோட அந்த கழுத்து இருக்குல்ல அதுக்கு கீழே இருக்கிற ஒரு மூணு பாயிண்ட்ஸ்ல அடிப்பா. அப்படி அடிச்ச உடனே நம்ம ஜின்னுக்கு ஒரு மாதிரியாகி அப்படியே கீழே விழுந்துருவா. இப்ப சிஸ்டம்ல இருந்து நோட்டிபிகேஷன் வந்துரும், உங்களோட வைட்டல் பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் பிளாக் பண்ணிட்டதுனால அடுத்த ரெண்டு மணி நேரத்துக்கு உங்க பாடியையும் உங்களால மூவ் பண்ண முடியாது, உங்களால பேசவும் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சிஸ்டம்ல இருந்து நோட்டிபிகேஷன் வரும். இப்ப நம்ம ஜின் இவனை பார்த்து சொல்லுவான், இது இன்னும் ரொம்ப மோசமான டெக்னிக், ரொம்ப ரொம்ப மோசமான ஆளுங்க இதெல்லாத்தையும் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இதனால உன்னோட கீயே ஒரு மாதிரி டிஸ்டார்ட் ஆகி அதுக்கப்புறம் பெர்மனண்டான டேமேஜே உனக்கு ஏற்படும். அந்த அளவுக்கு ஒரு மோசமான டெக்னிக். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் சமாளிக்கிறதுக்கு உனக்கு தெம்பு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்பான். இப்ப அவனை பார்த்த உடனே சிஸ்டமே ஒரு நோட்டிபிகேஷன் கொடுக்கும், உங்களை நோக்கி அதிகமான அளவு பிளட் லஸ்ட் வருது அப்படின்னு. ஸோ உண்மையிலேயே கொல்ல ட்ரை பண்ற அளவுக்கு பிளட் லஸ்ட்டை நம்ம ஜின்மு கொடுத்துக்கிட்டு இருக்கான். ஆனா கவலைப்படாத, நான் ஒன்னும் உன்னை கொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அவனோட கையை இறக்கிடுவான். இறக்குன உடனே நல்ல வேளை என்ன இருந்தாலும் அவனோட தம்பி தானே, என்னை கொல்லலாம் மாட்டான் அப்படின்னு நினைக்கும் போது நான் அவ்வளோ ரொம்ப கோவம், அதாவது ரொம்ப பெயின்ஃபுல்லான ஒரு டெத்தெல்லாம் உனக்கு கொடுக்க மாட்டேன், உன்னை வலிக்காம கொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உண்மையான ஸ்வாடை கையில எடுத்துட்டு வருவான். இப்ப நம்ம ஜின்னுக்கு அப்படியே பதறிடும், என்னது உண்மையான ஸ்வாடா, உண்மையான ஸ்வாடை வச்சு என்னைய உண்மையிலே கொல்ல போறானா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு நம்ம ஜின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது கரெக்டா அவன் குத்திடுவான். அவ்வளவுதான் நம்ம ஜின்னு அவ்வளவுதான் நான் செத்துட்டேன் அப்படின்னு நினைக்கும் போது டக்குன்னு நம்ம ஜின்னு திருப்பி எந்திரிச்சிருவான். திருப்பி சிஸ்டம்ல இருந்து நோட்டிபிகேஷன் வரும், உங்களோட வைட்டல் பாயிண்ட்ஸ் எல்லாமே ரிலீஸ் ஆயிடுச்சு, ஸோ நீங்க திரும்பி நார்மலான நிலைமைக்கு வந்துட்டீங்க அப்படின்னு. நம்ம ஜின்னு யோசிப்பா, அப்படி என்ன நடந்துச்சு எனக்கு சுத்தமா புரியலையே, கண்டிப்பா இவன் ஒரு ரியல் ஸ்வாடை வச்சு என்னைய குத்துற மாதிரி இருந்துச்சு, ஆனா வெறும் வலி மட்டும்தான் இருக்கே தவிர குத்துன மாதிரி எந்த ஒரு எஃபெக்ட்டுமே இல்லையே, என்னாச்சு அப்படின்னு சொல்லி எந்திரிப்பா. இப்ப நம்ம ஜின்மு சொல்லுவா, நீ நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், இன்னைக்கு நீ ஒரு தடவை செத்துட்ட அப்படின்னு. ஸோ ஆக்சுவலா இவன் உண்மையிலே சாகலை, ஆனா கண்டிப்பா சாகக்கூடிய நிலைமையில தான் இருந்தா. இப்போ ஒருவேளை உண்மையிலே இவனை கொல்லணும்னு நினைச்சிருந்தா நம்ம ஜின்மு கொண்டிருக்க முடியும். ஸோ இதை பத்தி சொல்றதுக்காக தான் அவன் இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கான். இது எல்லாத்தையும் அவன் எதுக்காக பண்ணான் அப்படின்னா, நம்ம ஜின் இருக்கான்ல, அவன் உண்மையான மார்ஷியல் மாஸ்டரும் கிடையாது, அதே நேரத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆளும் கிடையாது. ஸோ எல்லாத்துலயுமே அரைகுறையான ஒரு ஆளு தான். உண்மையிலே இந்த sleeping dragon of Shaanxi, first aid warrior, இது எல்லாமே இவனுக்கு கொடுத்துருக்கவே கூடாது, அந்த மாதிரியான ஒரு பட்டம் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின்மு சொல்லுவான். ஏன் அப்படின்னா இந்த மாதிரியெல்லாம் பண்றதுக்கு அவனுக்கு நிறைய லக் இருந்திருக்கு. ஸோ லக் இருந்ததுனால இவ்வளோ தூரம் வந்துட்டான். ஆனா இந்த மாதிரி லக்கை வச்சுட்டு அவனால முரீம்ல ஒரு நாள் கூட சமாளிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின்மு சொல்லுவான். அப்ப நம்ம ஜின்னு கேட்பான், அப்படின்னா நான் ஜோபில் கூட சண்டை போட்டேனே அதை என்ன சொல்லுவா அப்படின்னோடனே, ஜோபில் தானே நம்ம ஜின் ஃபேமிலியை சேர்ந்த மூணாவது யங் மாஸ்டர் ரொம்ப ரொம்ப லேசியான ஒரு ஆள் அப்படின்றது சுத்தி இருக்கிறவங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஸோ ஜோபிலுக்கும் இதை தெரிஞ்சிருக்கும். அந்த காரணத்தினாலதான் அவன் உன் கூட சண்டை போடும்போது ரொம்ப ரொம்ப கேர்லெஸ்ஸா சண்டை போட்டிருப்பான். அது மட்டும் இல்லாம நீ ஏதாவது நீயா கிறுக்குத்தனமா பண்ணி தான் அவனை தோக்கடிச்சிருப்ப, அது எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவா. ஸோ இது என்னன்னா அவன் அந்த கொஸ்டின்ல அந்த சிஸ்டம்ல இருந்துட்டு அந்த இந்த டேகர்ஸ் எல்லாத்தையும் சம்மன் பண்ணி அது மூலமா கொன்னால, ஸோ அதை பத்தி தான் சொல்றான். ஸோ திருப்பி சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜின்மு சொல்லுவா, உன்னோட லக்கு உன்னை அவ்வளோ தூரம் தான் கூட்டிட்டு போகும். ஆனா உண்மையான முரிமுக்கு போயிட்டீங்கன்னா அங்க இருக்கிறவங்க எல்லாருமே மான்ஸ்டர்ஸ். அவங்க எல்லாரும் உன்கிட்ட ஜோபில் மாதிரி அப்படியே கவனமே இல்லாமலாம் சண்டை போட மாட்டாங்க. ஏன் தெரியுமா? ஏன் அப்படின்னா இப்ப நீ சாதாரண யங் மாஸ்டர் கிடையாது, இப்ப நீ ஸ்லீப்பிங் டிராகன் ஆஃப் ஷாங்ஷி, அதை நீ கண்டிப்பா புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லுவா. ஸோ இப்போ அந்த பேருக்காகவே மதிப்பு இருக்கு. அந்த பேர்னாலேயே எல்லாரும் இவன் கிட்ட கான்சென்ட்ரேஷனோட சண்டை போட்டாங்க அப்படின்னா நம்ம ஜின்னு சீக்கிரமாவே செத்து போயிடுவான். அப்ப நம்ம ஜின்னு இது எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்துட்டு, அப்படின்னா என்னோட செகண்ட் பிரதருக்கு என்னை எப்படி உண்மையிலே ஸ்லீப்பிங் டிராகன் ஆஃப் ஷாங்ஷியா மாத்துறது அப்படின்றது நல்லா தெரிஞ்சிருக்கும் தானே, எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க பிரதர் அப்படின்னு சொல்லி கேட்பா. உடனே நம்ம ஜின்மு இதெல்லாத்தையும் யோசிச்சு பார்த்துட்டு, இவ்வளோ ஸ்ட்ராங்கா அப்படியே ஸ்லீப்பிங் டிராகன் ஆஃப் ஷாங்ஸின்னு சொல்லிக்கிற ஒரு ஆளுக்கு என்கிட்ட வந்து ஹெல்ப் கேட்கணும்னு தோணுதா, அதுவும் இல்லாம நீ நிறைய ஹெல்ப் கேட்கறியே அப்படின்பா. உடனே அவனும் சரி சரி ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சொன்ன உடனே ஸோ இவனுங்களும் இந்த ட்ரைனிங்கை கண்டினியூ பண்ணுவானுங்க. ஸோ பத்து நாளைக்கு நடக்க போற இந்த ட்ரைனிங்ல என்னென்ன நடக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக நம்ம ஜின்னு ஐ மீன் அவன் கத்துக்கிட்டது எல்லாத்தையும் ஒரு இதுல எழுதி வச்சுக்கிட்டே வருவான் ஒவ்வொரு நாளும். முதல் நாளும் சரி ரெண்டாவது நாளும் சரி நம்ம ஜின்னுக்கு வெறும் ஸ்பியர் டெக்னிக்கை மட்டும் தான் நம்ம ஜின்மு கத்து கொடுத்துக்கிட்டே இருந்திருக்கான். அதாவது அதையே திருப்பி திருப்பி பிராக்டிஸ் பண்ணுன்னு சொல்லிக்கிட்டே இருந்திருக்கான். மூணாவது நாள் இதை எதிர்த்து கேட்டதுனால அவ மூஞ்சியெல்லாம் உடைச்சு திருப்பி அதே பண்ணு அப்படின்னு சொல்லியிருக்கா. அதனால நம்ம ஜின்னு திருப்பி திருப்பி ஸ்பியர் டெக்னிக்கை தான் பண்ணியிருக்கான். நாலாவது நாள்ல இருந்து நீ ரெண்டு மணி நேரம் மட்டும் தூங்கினா போதும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மணி நேரம் மட்டும் தான் தூக்கத்துக்கு அலோவ் பண்ணியிருக்கானா. ஸோ மிச்சம் எல்லா நேரத்துலையும் ட்ரைனிங் பண்ணணும், திரும்பி போய் அவன்கிட்ட சண்டை போடணும், ட்ரைனிங் பண்ணணும், சண்டை போடணும், இதுவே கண்டினியூஸாக இருந்து இருந்துகிட்டே இருந்திருக்கு. சாப்பிட கூட விடாம வெறும் கிரைன் பில்ஸை சாப்பிடுன்னு சொல்லியிருக்கான். அஞ்சாவது நாள் நம்ம ஜின்னால எழுத முடியாம அவன் அப்படியே போய் தூங்கிடுவான். ஆறாவது நாள் எழுதுற அந்த இங்கு பாட்டிலே தூக்கி போட்டு உடச்சிருவான். ஸோ ஏழாவது நாள் நம்ம ஜின்னு தொடர்ந்து அந்த ஃபேமிலியோட ஸ்பியர் டெக்னிக்கை யூஸ் பண்ண யூஸ் பண்ண அவனோட ஃபுட் டெக்னிக் இருக்குல்ல, அது நைன்த் மாஸ்டரி ரீச் ஆயிடும். ஸோ அந்த காரணத்தினால நார்மலா நடக்கும்போது கூட நம்ம ஜின்னு அந்த ஜின் ஃபேமிலியோட ஃபுட் டெக்னிக்கை யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கான். இப்ப எட்டாவது நாள் நம்ம ஜின்னுக்கு திடீர்னு என்ன நடந்துச்சுனே தெரியாம அவனால எந்த ஒரு டெக்னிக்கையுமே ஒழுங்கா யூஸ் பண்ணவே முடியல. ஓவரா ட்ரைனிங் பண்ணதுனால இது நார்மலா நடக்கக்கூடிய விஷயம் அப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவங்க அண்ணன் சொல்லியிருப்பானா. ஸோ அதனால நம்ம ஜின்னும் அதை கண்டுக்காம விட்டுருவான். இப்ப ஒன்பதாவது நாள் வந்துடும். நம்ம ஜின்னுக்கு ஃபைனலா இது என்னன்றது புரிஞ்சிருச்சு. இப்ப அவங்க அண்ணன் கூட சண்டை போடும் போது ஃபைனலா அவங்க அண்ணனோட ஸ்வாடை உடைச்சு நம்ம ஜின்னு ஜஸ்ட் மிஸ்ல ஜெயிச்சிருக்கான். இப்ப நம்ம ஜின்னு இப்பதான் அவனுக்கு புரிய வருமே, அவன் அந்த ஜின் ஃபேமிலியோட ஸ்பியர் டெக்னிக் இருக்குல்ல, அதோட உண்மையான பவர் என்ன அப்படின்றது. இதோட உண்மையான பொட்டன்ஷியல் ஃபுல்லா கூட யூஸ் பண்ணாம அதுல அரைகுறையா தான் அவன் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்றது அவனுக்கு இப்பதான் தெரியும். ஸோ இதை பண்ணி முடிச்ச உடனே இப்போ நிறைய நோட்டிஃபிகேஷன் வரும். அதுல நீங்க வந்து இந்த மாதிரி மாஸ்டரி பண்ணிட்டீங்க, நீங்க சக்சஸ்ஃபுல்லா பண்ணிட்டீங்க, ஃபர்ஸ்ட் எய்ட் வாரியர் அந்த ரியல் மேன் நீங்க உண்மையிலே ரீச் பண்ணிட்டீங்க, உங்களுக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் டெவலப் எல்லாம் சொல்லும். ஆனா இதுக்காக அவனுக்கு ஒரு புது ஸ்கில்லையும் கொடுத்துருக்கோம். அது என்ன அப்படின்னா ஸ்க்ரோல் கிராஃப்டிங் ஸ்கில். ஸோ இந்த ஸ்கில் நம்ம ஜின்னுக்கு எப்படி ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க போகுது, அதே மாதிரி நம்ம ஜின்னு அந்த கடைசி நாள் ட்ரைனிங்ல நம்ம ஜின்மு கிட்ட, அதாவது அவங்க அண்ணன் கிட்ட இருந்து என்ன கத்துக்க போறான். ஸோ இதை பத்தி எல்லாம் தான் நம்ம அடுத்து வர சாப்டர்ஸ்ல பார்க்க போறோம். ஸோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கொசாய்மஸ்.